வணக்கம் மக்களே. ஸோ எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருமே வெளியே வந்ததுக்கப்புறம் அப்டேட்ஸ்லாம் பயங்கரமாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா, நேற்று விஜே Vishal வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. ஸோ விஜய் சேதுபதி வந்து ஒரு கிஃப்ட்டு கொடுத்துருப்பார்ல, ஒரு 5 பேர் உள்ளே இருக்கும்போது வீட்டுக்குள்ளே போய். ஸோ அந்த சௌந்தர்யாவுக்காக விஜய் Vishal சாப்பிட்டதை ஒரு ஃபோட்டோ மாதிரி எடுத்து ஃப்ரேம் பண்ணி அதை வந்து விஜய் சேதுபதி சைன் பண்ணி கொடுத்துருப்பாரு. ஸோ அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்பி உன்னுடைய வெற்றிகள் அனைத்தும் செழிக்கட்டும் வாழ்க அப்படின்னு போட்டு விஜய் சேதுபதி சைன் போட்டு கொடுத்துருப்பாரு. அதை தான் வந்து விஜய் Vishal வந்து போஸ்ட்டாக வச்சுருக்காருங்க. போஸ்ட்டாக வச்சது மட்டும் இல்லாமல் ஒரு 3 விஷயம் சொல்லியிருக்காரு. ஃபஸ்ட்டு வந்து மக்களுக்காக. ஸோ thanks, நன்றி மக்களை, thanks for your love and support அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நான் எவ்வளோ டவுனாக இருக்கும்போது என் கூட இருந்தீங்க, எவ்வளோ நெகட்டிவிட்டி வந்து என்னை பற்றி பரப்பும் போதும் என்னை கைவிட்டுறாமல் அப்படியே பார்த்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. Chillax, I love you all and thanks for your love and support அப்படின்னு வந்து மக்களுக்கு வந்து ஒரு உணர்ச்சி பூர்வமான மெசேஜ் வந்து கொடுத்துருக்காரு விஜய் Vishal. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம விஜய் சேதுபதிக்கு சொல்லியிருக்காரு, அண்ணா ரொம்ப நன்றி என் கூட இருந்ததுக்கு, உங்கள் வேர்ட்ஸ் வந்து நான் டவுனாக இருக்கும்போது என்னை வந்து ரொம்ப மோட்டிவேட் பண்ணி மேலே கொண்டு வந்துச்சு. ஸோ ஒரு நாள் உங்களை வந்து நான் பெருமைப்படுத்துவேன், one day I will make you proud அப்படின்னு வந்து விஜய் சேதுபதிக்கு வந்து ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு. ஸோ விஜய் சேதுபதி நேற்று போய் ஃபைனல் அன்னைக்கு போய் பூண்டு சட்னிலாம் சாப்பிட்டு ஊட்டி விட்றா அப்படின்னு சொல்லி நல்லா சாப்பிட்டுட்டு வந்தார். வந்தது மட்டும் இல்லாமல், டேய் உன் பூண்டு சட்னி நான் இதுவரை 10 பேர்ட்டையாவது சொல்லியிருப்பேன்டா அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருந்தார் விஜய் சேதுபதி. ஸோ அந்தளவுக்கு வந்து விஜய் Vishal வந்து இம்ப்ரெஸ் பண்ணிட்டார் நம்ம விஜய் சேதுபதியை பூண்டு சட்னியை வச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிக் பாஸ்க்கு சொல்லியிருக்காருங்க. பிக் பாஸ்க்கு வந்து I love you பாஸே, at least நீங்களாவது என்னுடைய I love யூவை வந்து நம்புனீங்களே, அதுக்காக நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னு வந்து போட்டிருக்காரு. ஸோ அவங்க அப்பாவே நம்பலைன்னு வந்து நேற்று சொன்னார். டேய் 27 வருஷமாக I love யூன்னு சொல்லி தான்டா ஏமாற்றிட்டு இருக்க அப்படிங்கிறது மாதிரி ஃபன் பண்ணிகிட்டு இருந்தார் அவங்க அப்பா. ஸோ விஜய் Vishal வந்து அன்சிதாவுக்கு சொல்லியிருக்காரு, அட்லீஸ்ட் நீங்களாவது என்னுடைய I love யூவை நம்பியிருக்கீங்களே அப்படின்னு. ஸோ விஜய் Vishalோட ஃபேன்ஸ் வந்து ரொம்ப மாஸ் காமிச்சிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு ரன்னரப்பாக கொண்டு வந்தது வந்து பெரிய விஷயந்தாங்க. ஸோ ரன்னரப்பாகவே வர வேண்டியது அப்படின்னு நிறையா பேச்செலாம் போயிட்டு இருந்தது. பட் இதுவே பெரிய விஷயந்தான். ஏன்னா அவ்வளோ நெகட்டிவிட்டி வந்து வெளியே ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்தது. ஸோ தர்ஷிகாவை லவ் பண்ணும்போதும் இருந்தது. அதுக்கப்புறம் அவங்கள விட்டுட்டு அன்சிதா பார்க்க போகும்போது இன்னும் கொஞ்சம் கூடுதல் ஆகிடுச்சு. ஸோ எனிவே பார்க்கலாம் என்ன நடக்குது விஜய் Vishal and Anshitha அவங்களுடைய லைஃப்பில். ஸோ வருங்காலத்தில் என்னென்ன அப்டேட் பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ அந்த மணி பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்ததெல்லாம் மாஸ்க் காமிச்சார். ஸோ அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்ட விஷயங்கள், ஸோ அதில் வந்து தான் அவருக்கு ரொம்ப ஃபேன்ஸ் வந்து ரொம்ப ஓட்டிங் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஸோ எனிவே பார்க்கலாம், அடுத்து யாராவது அப்டேட் போடுறாங்கன்னா I will update you here. Thank you.